ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பருப்பு குழம்பு எப்படி வைக்கணும்? பருப்பு, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி இவ்வளோ போட்டு நல்லா வேக வைக்கணும். ரேஷன் பருப்பு தான் போட்டிருக்கேன். நல்லா வெந்த உடனே தேங்காய் அரைச்சி வச்சு வச்சுக்கிடணும். பருப்பு கொஞ்சம் அவிஞ்ச பிறகு தக்காளி போட்டால் போதும். போட்டு ஒரு மூணு விசில் விசில் போட்டு இறக்கி வச்சுட்டு தேங்காவை அரைச்சதை மஞ்சள் பொடி போடணும். அவிஞ்சோடனே மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் கொதி வந்த உடனே மஞ்சள் பொடி போட்டாச்சு. விசில் போடணும். தேங்காய் அரைச்சி வச்சு தேங்காய் உள்ளே கொட்டி நல்லா கடையணும். கொஞ்சோண்டு புளி சேர்க்கணும் சொத்துவில். நல்லா கடைஞ்சிட்டு சொத்துல புளியை கரைச்சி ஊற்றிட்டு தாளிசம் பண்ணி தாளிசம் கடுகு கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிசம் பண்ணி அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் சுட வச்சா போதும். குழம்பு கொதிக்காண்டா கொஞ்சம் சுட வச்சு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பருப்பு குழம்பு தயார். ரேஷன் பருப்பு குழம்பு. மல்லி இலையும் போட்டுருங்க வாசனை. சும்மா சிம்பிளாக குழம்பு. தக்காளி ரெண்டு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய் மூணு நல்லா சேர்த்து வேக வச்சு கடைஞ்ச குழம்பு ரசம் குழம்பு சுவையாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.